Thaiveedu, August 2023. இந்தியாவுக்கு பொது சிவில் சட்டம் தேவையா? எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. உலக நாடுகளின் பரப்பளவில் 7வது பெரிய நாடாகவும், பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாகவும், மக்கள் தொகையில் முதலிடத்திலும் உள்ள இந்தியாவை உலகமே பெருமையுடன் வியந்து பார்க்கும் விடயம் இந்திய பன்முகத்தன்மையாகும். 12,69,219 சதுர மைல் பரப்பளவை கொண்ட இந்திய நாட்டில் 28 மாநிலங்களிலும் 8 யூனியன் பிரதேசங்களிலும் 2000க்கும் மேற்பட்ட இனக்குழுக்களும் 1100க்கும் மேற்பட்ட பட்டியல் இனத்தவர்களும் 700க்கு மேற்பட்ட மலைவாழ் குழுக்களும் வாழ்ந்து வருகின்றனர். இந்திய மக்கள் தொகையில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் முறையே 16.6% 8.6% உள்ளனர். இந்தி மொழியை தாய்மொழியாக கொள்ளாத தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என 12க்கும் மேற்பட்ட மொழிகளை பேசுவோர் 46% மேல் இருக்கின்றனர். இந்து மதம் அல்லாத இஸ்லாம், கிறிஸ்தவம், சீக்கிய மதம் போன்ற சிறுபான்மை மதத்தினர் 21% மேல் இருக்கின்றனர். இவ்வாறு பல இன, மத, மொழி, கலாசார பண்பாட்டை கொண்ட கோடிக்கணக்கானவர்கள் வாழும் பன்முகத்தன்மை மிக்க இந்திய நாட்டிற்கு பொது சிவில் சட்டம் தேவையா என்ற கேள்வி தேசமெங்கும் தற்போது ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது. இந்தியா ஒரே நாடு, எனவே அனைத்து மக்களும் ஒரே விதமான சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்பதே இன்றைய ஆட்சியாளர்களின் எண்ணமாக இருக்கிறது. பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் 2014 ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பிரதமர் திரு மோடி அவர்கள் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு PS Chauhan தலைமையில் 21வது சட்ட ஆணையம் ஒன்றை அமைத்தார். பொது சிவில் சட்டம் பற்றி நன்கு ஆய்வு செய்த பின் பொது சிவில் சட்டம் தேவையற்றது மட்டுமல்ல, அது விரும்பத்தகாதது ஆகும் என கூறிய ஆணையம் பன்முகத்தன்மை மிக்க இந்தியாவிற்கு இது சரிவராது எனவும் கூறி 2018 ஆகஸ்டில் 185 பக்க அறிக்கையை வெளியிட்டது. 21வது சட்ட ஆணையம் ஏற்கனவே கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி இந்தியா போன்ற பல்வேறு மொழி, இனம், சாதி, மதம், பண்பாடு, பழக்க வழக்கங்களை கொண்ட நாட்டிற்கு ஒரே மாதிரியான சட்டம் சரி வராது என குறிப்பிட்டுள்ளது. அது இந்தியாவின் ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தாக முடியும் என 21வது சட்ட ஆணையம் அறிவித்த பின்பும் இன்றைய ஒன்றிய அரசாங்கம் பொது சிவில் சட்டம் தேவை என்ற கருத்தை இந்திய மக்களிடம் முன்வைக்க முன்வந்துள்ளது. கடந்த சில வருடங்களாக அமைதியாக இருந்த ஒன்றிய அரசு தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற 10 மாதங்களே உள்ள நிலையில் மீண்டும் பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என தற்போது அவசரம் காட்டுகிறது.
சமூகங்களிடையே குரோதத்தை உருவாக்கி இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற மாய பிம்பத்தை ஏற்படுத்தி இந்து மத பெரும்பான்மை மக்களின் வாக்குகளை உறுதிப்படுத்துவதே பிரதமர் உள்ளடங்கிய பாஜகவினரின் நோக்கமாகும். இதனால் மத நல்லிணக்கம் குறைந்து மதக்கலவரம் ஏற்பட்டால் ஆட்சியாளர்கள் அதனையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தவறமாட்டார்கள். 2014 மோடி அவர்களின் தலைமையில் ஆட்சி அமைத்ததில் இருந்து இன்று வரை நடைபெற்ற அனைத்து தேர்தல்களின் போதும் அக்கட்சியானது தங்களின் பொருளாதார திட்டங்களையோ தாங்கள் நிறைவேற்றிய வளர்ச்சி பற்றியோ மக்கள் முன் கூறவில்லை. மாறாக இனங்களுக்கிடையே மோதலை உருவாக்கி வாக்காளர்களை திசை திருப்பி வெற்றி பெறுவதை வழக்கமாக கொண்டிருப்பதையே காண முடிகிறது. சிறுபான்மை மக்களை எதிரிகளாக சித்தரித்து வெறுப்பு அரசியலை வளர்ப்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. சிறுபான்மை மக்களை எப்போதும் அச்சத்தில் வைத்திருப்பதே அவர்களின் திட்டம். அதற்காக அவர்கள் தற்போது எடுத்திருக்கும் ஆயுதம்தான் பொது சிவில் சட்டம். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் என்ற RSS அட்டவணையில் நீண்டகால கனவாக இருப்பது இந்த பொது சிவில் சட்டமாகும். இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை உருவாக்கி பெரும்பான்மை இந்துக்களின் வாக்குகளை திசை திருப்புவதே பிரதமரின் நோக்கம். இதன் காரணமாக மத நல்லிணக்கம் சிதைந்து மத கலவரங்கள் ஏற்பட்டாலும் அதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதே RSS அமைப்பின் சித்தாந்தம். இதன் அடிப்படையில் பொது சிவில் சட்டம் என்ற பிரச்சனையை எழுப்பி இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இந்துக்களுக்கு விரோதமானவர்கள் என்றதொரு பீதியை கிளப்பிவிட மோடி முயற்சித்திருப்பதாக கூறப்படுகிறது. எப்போதும் எல்லோருடனும் எல்லோருக்காகவும் என்று மோடி அடிக்கடி கூறுவது முற்றிலும் பொய் என பல அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் பொது சிவில் சட்டம் கொண்டுவர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அதற்கான ஏற்பாட்டில் ஆரம்ப கட்டமாக 22வது சட்ட ஆணையத்தை உருவாக்கி மக்களின் கருத்து கேட்கும் செயற்திட்டமும் நடந்து வருகிறது. ஜூலை 31க்குள் கருத்து கேட்பதை நிறைவு செய்ய ஆணையம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்துத்துவா சித்தாந்தங்களை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படும் பொது சிவில் சட்டம் பன்முகத்தன்மை கொண்டிருக்கின்ற இந்திய மக்கள் மீது திணிக்கப்படுவதை பலரும் எதிர்க்கின்றனர். அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிதாமகன் பாபா சாஹேப் அம்பேத்கர் பொது சிவில் சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த போது பாஜக தலைவர்களின் ஆதர்ஷ நாயகனாக போற்றப்படுகின்ற ஷியாம் பிரசாத் முகர்ஜி இந்து சட்ட சீர்திருத்தங்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்று குரல் எழுப்பியதுடன் இந்து சட்டங்களுக்கும் இந்து கலாச்சாரத்திற்கும் இந்து தர்மத்திற்கும் எதிரான ஒரு குரூரமான அறிவற்ற மசோதா இது எனவும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்து ராஷ்டிராவின் ஒரு பகுதியே பொது சிவில் சட்டம் என பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் கூறுகிறார். மேலும் அவர், வெவ்வேறு மதங்கள், அவற்றுக்கான தனித்தனி பழக்க வழக்கங்கள், சட்டங்கள் என நமக்குள் வேறுபாடுகள் உள்ளன. இதனை நீக்கி ஒற்றுமையாக வாழவே பொது சிவில் சட்டம் என பாஜக கூறுவது முட்டாள்தனம் எனவும் கூறுகிறார்.
பொது சிவில் சட்டத்தை விரைவாக அமுல்படுத்தி தேர்தல் ஆதாயம் தேடுவதே பிரதமரின் நோக்கம் என கடும் கண்டனத்தையும் தெரிவிக்கிறார். பொது சிவில் சட்டத்தால் சிறுபான்மை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அவர்களின் உணர்வுகள் முற்றாக அழிந்துவிடும். மணிப்பூர் கலவரம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் என ஏராளமான பிரச்சினைகள் நாட்டில் தலைவிரித்தாடும் போது அவற்றில் கவனம் செலுத்தாது பிரதமர் பொது சிவில் சட்டத்தை தூக்கி பிடிப்பதை பலரும் கண்டித்திருக்கிறார்கள். இந்திய சமூகத்தில் பல்வேறுபட்ட பழக்க வழக்கங்கள். இந்திய மக்கள் மிக நீண்ட காலமாக வெவ்வேறு பழக்க வழக்கங்களை தங்களின் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடித்து வருவதை நாடெங்கிலும் பரவலாக காணலாம். பல்வேறு மதங்கள், இனங்கள், சாதியினர் மற்றும் நூற்றுக்கணக்கான பழங்குடியினர் எழுதப்படாத ஏராளமான சட்டத்திட்டங்களை, வழக்கங்களை கடைபிடித்து வருகின்றனர். பெரும்பான்மையினரான இந்து மக்களிடம் கூட வெவ்வேறுபட்ட வழக்கங்கள் இருந்து வருகின்றன. குறிப்பாக இந்து திருமண சடங்குகளில் ஏராளமான வேற்றுமைகள் இருப்பதை காணலாம். மாறுபட்ட பழக்க வழக்கங்களை இந்து திருமண சட்டம் அங்கீகரிக்கிறது. தமிழகத்தில் சுயமரியாதை திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தாய்மாமன் மகளை திருமணம் செய்வதும் நடைமுறையில் உள்ளது. ஆனால் வேறு சில மாநிலங்களில் இவை மறுக்கப்படுகின்றன. Bangalore National Law School of India University ஆசிரியர் சர்சு தாமஸ், பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்து கூட்டு குடும்பம் என்ற பாரம்பரியம் முடிவுக்கு வரும் என்கிறார். இதனால் இந்துக்களின் திருமணம் குறித்த வெவ்வேறு பழக்க வழக்கங்கள் கூட மாற்ற வேண்டியிருக்கும். மேலும் தென்னிந்தியாவில் உறவினர்களிடையே உள்ள திருமண முறை இல்லாதொழிக்கப்படலாம். பெரும்பான்மை இந்து மதத்தை சேர்ந்த பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்களின் பழக்க வழக்கங்கள், திருமண சடங்குகள் பொது சிவில் சட்டத்தால் அழிந்துவிடும் என்ற அச்சம் அவர்களிடம் இருக்கிறது. திருமணம் போன்றே சொத்துரிமை, வாரிசுரிமை, விவாகரத்து, ஜீவனாம்சம், தத்தெடுத்தல் போன்ற தனிநபர் சார்ந்த விடயங்களின் போது இந்திய சமூகத்தில் பல்வேறு பழக்க வழக்கங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்திய மக்கள் தொகையில் 8% உள்ள ஆதிவாசி மக்களிடம் பல்வேறுபட்ட மற்ற சமூகங்களில் இருந்து மாறுபட்ட பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் உள்ளன. காசி ஆதிவாசிகள் தாய்வழி சமூக பழக்க வழக்கங்களை பின்பற்றுபவர்கள். அதன்படி வாரிசுரிமை கடைசி மகளுக்கே உண்டு. இவ்வாறு பல்வேறு ஆதிவாசிகளின் பழக்க வழக்கங்கள் சட்டம் வடிவம் பெறாது போனாலும் ஆழமாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்தால் ஆதிவாசிகள் நிலை குலைந்து போவார்கள். மேலும் பழங்குடியின நிலத்திற்கு பாதுகாப்பாக இருக்கின்ற பல சட்டங்கள், குறிப்பாக சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம், சந்தால் ஃபர்ஹானா குத்தகை சட்டம் போன்ற சட்டங்கள் பாதிப்புக்கு உள்ளாகும். அதாவது அவர்களின் சட்ட திட்டங்கள் ஆவணப்படுத்தப்படாத நிலையில் பொது சிவில் சட்டம் அப்படியே அவற்றை அழித்துவிடும் என்பதாகும். மேலும் அவர்கள் இன்று அனுபவித்து வரும் கானக நில உரிமைகளையும் இழக்க வேண்டி வரலாம். மாற்று கருத்துக்கள்.
நாட்டு மக்கள் அனைவரும் சமம் என அரசியல் சாசனம் கூறுவதால் ஒரே நாடு ஒரே கலாசாரம் என்பதன் அடிப்படையில் பொது சிவில் சட்டம் கொண்டுவர இருப்பதாக பிரதமர் கூறுவதில் உண்மை இல்லை என அரசியல் விமர்சகர்கள் மட்டுமல்ல, பல தேசிய கட்சிகளும் வடகிழக்கு மாநில முதல்வர்களும் கட்சி வேறுபாடின்றி பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து கருத்துகள் கூறி வருகிறார்கள். எல்லா மதத்தினருக்கும் ஒரு சட்டமும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் தனிச்சட்டமும் இருப்பது போன்றதொரு மாயபிம்பத்தை ஏற்படுத்தி இந்து முஸ்லிம்களுக்கு இடையே பிரிவினையை உருவாக்கும் முன்னேற்பாடே இந்த பொது சிவில் சட்டம் என பலரும் கூறத் தொடங்கியுள்ளனர். அரசியல் அமைப்பின் பிதாமகன் அம்பேத்கரும் கூட பொது சிவில் சட்டம் முஸ்லிம் சமூகத்தினரின் கருத்தொற்றுமையுடன் செயற்படவில்லை என்றால் குழப்பம் ஏற்படும் என்றும் இந்திய சமூகத்தின் ஒத்த கருத்தின் அடிப்படையிலேயே பொது சிவில் சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறியிருப்பது ஆழ்ந்து கவனிக்கத்தக்கதாகும். சத்தீஸ்கர் முதல்வர் பூபேஷ் பாகேல் பழங்குடியினர் சட்டத்திட்டங்கள் அவர்களின் வழக்கமான மரபுகளின்படி இருப்பதால் அவர்களின் கலாசாரம் பாரம்பரியம் கடுமையாக பாதிக்கப்படும் என கூறுகிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 30க்கும் மேற்பட்ட பழங்குடியின அமைப்புகள் பொது சிவில் சட்டம் திரும்பப் பெறப்பட வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. இந்தியாவின் பன்முகத்தன்மையே இந்தியாவின் பலம் என கூறும் மேகாலயா முதல்வர் திரு கான்ராட் சங்மா பொது சிவில் சட்டம் இந்திய சிந்தனைக்கு எதிரானது என்று கூறியுள்ளார். தனித்துவமான சட்டங்களும் வலுவான பாரம்பரிய அடையாளமும் கொண்ட பழங்குடியினர் வாழும் அருணாச்சல பிரதேச தேசிய மக்கள் கட்சி எதிர்ப்பு தெரிவித்து தனது செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். பல வெளிநாடுகளில் பொது சிவில் சட்டம் இருப்பதாக பாஜக தனது செயலுக்கு நியாயம் கூறியிருப்பதற்கு சிவசேனா தலைவர்களில் ஒருவரான சஞ்சய் ராவத் வெவ்வேறு சமூகங்களின் பிராந்தியங்களின் கவலைகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என அழுத்தமாக கூறியிருக்கிறார். பொது சிவில் சட்டத்தில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் இந்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியினர் சமூகங்கள் அவர்களது சொந்த சட்ட திட்டங்களை பின்பற்ற அனுமதிக்க வேண்டும் என தமிழக முதல்வரும் வலியுறுத்தி கூறியுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த திருமாவளவன், வைகோ போன்றவர்களும் வேற்றுமையில் ஒற்றுமை நமது பலம் என கூறி பொது சிவில் சட்டத்தை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே சிவில் சட்டம் போன்றவை இந்தியாவின் அடையாளமான பன்முகத்தன்மையை சிதைத்துவிடும். அது ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் பெரும் தடையாக அமையும் என பாமக போன்ற கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமல்லாமல் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் ஆகிய மாநிலங்களில் வாழும் ஆதிவாசி மக்களும் கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. அரசியல் அமைப்பு சட்டம் 25 முதல் 28 வரை மத சுதந்திரத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. 29வது சட்டப்பிரிவு ஒவ்வொருவரும் தங்களின் மொழி, எழுத்து, பண்பாடு ஆகியவற்றை பாதுகாக்க உரிமையுடையவர்கள் என கூறுகிறது.
இதன்படி பெரும்பான்மை மக்கள் தங்களின் கொள்கை கோட்பாடுகளை சிறுபான்மையினர் மீது திணித்து அவர்களின் உரிமைகளை கட்டுப்படுத்த முயல்வது அரசியல் அமைப்புக்கு மாறானதும் சனநாயக விழுமியங்களை நசுக்குவதுமாகும். பெரும்பான்மை என கூறப்படும் இந்து மதத்துக்குள்ளேயே ஏராளமான வேறுபாடுகள் இருக்கின்றன. அனைத்து சாதியினரும் அங்கே சமமாக கருதப்படுவதும் இல்லை, நடத்தப்படுவதும் இல்லை. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என கூறுவோர் அனைத்து சாதியினருக்கும் ஒரே சட்டம், ஒரே சுடுகாடு என்பது பற்றி வாய் திறப்பது இல்லை. வர்ணாசிரம தர்மம் அனைத்து சாதியினருக்கும் ஒரே விதி என்பதை மறுக்கிறது. வர்ணாசிரம் எனப்படும் சனாதனத்தை கட்டிக்காப்பதே அவர்களின் நோக்கம். எனவே முதலில் இந்து சமயத்தில் உள்ள பாகுபாடு களையப்பட வேண்டும். சனாதன கோட்பாட்டின் அடிப்படையில் பொது சிவில் சட்டம் கொண்டு வர முயற்சிக்க கூடாது. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், ஆதிவாசிகள் என அனைவரும் கொண்டிருக்கும் பழக்க வழக்கங்களையும் நடைமுறைகளையும் புறந்தள்ளி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தே தீர்வோம் என கூறுவது சமூகத்தை பிளவுபடுத்தி இந்தியாவின் அடையாளமான பன்முகத்தன்மையை சிதைக்கும் செயலாகும். காலத்துக்கு ஒவ்வாத பிற்போக்கான நடைமுறைகள் இருப்பின் அச்சமூகத்தின் அம்மதத்தின் கருத்தறிந்து கலந்துரையாடிய பின்னர் அதனை நீக்கவோ மாற்றவோ முன்வருவதே சரியான சனநாயக செயற்பாடாக இருக்க முடியும். பொதுவான சட்டங்கள் என்ற வரிசையில் குற்றவியல் நடைமுறை சட்டம், தண்டனை சட்டம் இந்தியாவில் நடைமுறையில் அமுலாகி வருகிறது. அவை அனைவருக்கும் பொதுவானது. அதில் எந்த பேதமும் இல்லை, சேதமும் இல்லை. இதேபோன்று இருக்கின்ற வாழ்வியல் உரிமை சட்டமும் பொதுவானது. ஆனால் அதே நேரம் சிறுபான்மை மதங்களுக்கு மட்டும் சில சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இச்சலுகைகள் சாதி, மத, இன ரீதியாக கலாச்சாரத்திற்கேற்ப மாறுபடும். அவற்றை நீக்கும் முயற்சியே வரவிருக்கும் பொது சிவில் சட்டமாகும். வரவிருக்கும் பொது சிவில் சட்டமானது குறிப்பிட்ட ஒரு மதத்தினருக்கு எதிரானதாக அமைய வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதாவது இச்சட்ட வரம்பிலிருந்து கிறிஸ்தவர்கள், பழங்குடியினர் ஆகியோருக்கு விலக்கு அளிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதிலிருந்து குறிப்பிட்டதொரு சிறுபான்மை மதம் மட்டும் குறிவைக்கப்படுகிறதோ என்ற சந்தேகம் பலரிடமும் பரவலாக தோன்றியிருக்கிறது. மத ரீதியான பாகுபாட்டிற்கு சட்ட அங்கீகாரம் தர முயன்ற 2019ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டம் போன்றதொரு பாகுபாட்டை பொது சிவில் சட்டம் உருவாக்கிவிடக்கூடாது. எதையாவது செய்து வாக்குகளை பெற்று ஆட்சிப்பீடம் ஏற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் இந்திய அரசியல் கட்சிகள் செயற்படுவதால் நாட்டின் நலன் பின்னுக்கு தள்ளப்படும் நிலை ஏற்படுகிறது. இந்நிலை தொடர்வது இந்தியா போன்ற மிக பெரும் சனநாயக நாட்டிற்கு நல்லதல்ல. நன்றி.